வணக்கம் சகோதரி, உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம் ஐயா. என்னுடைய பெயர் மாலதி. நான் ஈரோடு மேற்கு மாவட்ட மகளிர் பாசறை செயலாளராக இருக்கேன். நாம் தமிழர் கட்சி கோபி சட்டமன்ற தொகுதியில்
இப்போ நாம் தமிழர் கட்சியில் எத்தனை வருஷமா நீங்கள் வந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க?
நான் ஆறாண்டு காலமாக பயணிக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில் ஏதாவது பயணிச்சிங்களா?
இதுக்கு முன்னாடி வந்து நான் எனக்கு பதினெட்டு வயசு இருக்கும்போது முதல் வாக்கு செலுத்தினது அதிமுகவுக்கு செலுத்தினேன். அதுக்கப்புறம் திமுகவுக்கு செலுத்தினேன். அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சோன்னே அதில் நான் வந்து கோபி ஒன்றிய மகளிர் அணி செயலாளராக இருந்தேன். பதிமூன்று ஆண்டு காலம் தொடர்ச்சியாக வேறு எந்த கட்சிக்கும் மாறாமல் அந்த கட்சியிலே பதிமூணு ஆண்டு காலம் இருந்தேன்.
இங்கே இருக்கிற இந்த வேட்பாளர், திமுக வேட்பாளர் சந்திரகுமார் வந்து என்ன சொல்றாருன்னா, நாம் தமிழர் கட்சியோட போட்டியிடுறது வந்து கால கொடுமை அப்படின்னு இருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
அவர் வந்து அப்படி சொல்கிறது உண்மையாமே எனக்கு வருத்தத்தை தருது. ஒரு காலத்தில் தேமுதிகவில் இருக்கும்போது அவரையும் யாரும் மதிக்காம தான் இருந்தாங்க. அன்னைக்கு வந்து அவர் கோபி சட்டமன்ற தொகுதியில் வந்து பேசும்போது கூட நிறைய தடவை திமுகவையும் அதிமுகவையும் எதிராக பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார் அவர். அப்போ அவரும் சின்ன லெவலில் தான் இருந்தார். எட்டு சதவீத வாக்குகள் வைத்திருந்தார். அப்போ அவரு ஒரு வேட்பாளராக நின்றுருக்கிறாரு. நின்று தனியாக நின்று களம் கண்டு ஜெயிக்க முடியல, வெல்ல முடியல. அதுக்கப்புறம் கூட்டணியாக அதிமுகவோட அமைஞ்சதுக்கப்புறம்தான் அவரால் வெல்ல முடிஞ்சது. இதே ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து தனியாக பிரிக்கப்பட்ட நிலையில் அவர் முதல் வேட்பாளராக நின்னார். அப்போ அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் தான் வந்து அவருக்கு வேட்பாளராக போட்டியிடுறதுக்கான வாய்ப்பை கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் என்ன செஞ்சுட்டு இருந்தாருன்னா, இந்த ஈரோடு கனி மார்க்கெட்டில் அவர் ஒரு சாதாரண சின்ன வியா வியாபாரியாக தான் இருந்தார். அந்த மூட்டை தூக்கிட்டு இருந்த ஒரு தொழிலாளியை அவர் வந்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்தார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து அவரை வந்து ஒரு எம்எல்ஏவாக ஆக்கி கூடையே வச்சுருந்தார். அந்த அலுவலகத்துக்கு நாங்கள் போனோம்னாவே இவரை தான் முதல் பார்க்க முடியும், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாத்தையும் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இவரை வந்து அவர் ஒரு மதிப்பாக வச்சுருந்தாரு. எதிர்கட்சி கொறாடாவாக வச்சுருந்தாரு. தோல்வி தழுவுனாலும் இவர் வந்து சட்டமன்றத்தில் ஒரு நல்ல நிலையில தான் வச்சுருந்தார். அவர் எதிர்கட்சி தலைவர்னா இவர் எதிர்கட்சி கொறாடா, கொள்கை வரப்பு செயலாளர், அந்த மாதிரி ஒரு பதவிகளை கொடுத்து எதுவாக இருந்தாலும் இவர் அணுகக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு எப்பவுமே இருந்தது. ஆனால் இவர் வந்து ஒரு காலகட்டத்தில் அண்ணன் மக்கள் நல கூட்டணின்னு அமைச்சு அவரு அவரு முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தியிருந்தார். அது அவரோட இது, அந்த நிலையில தான் இவர் வந்து ஒரு எம்எல்ஏவாக வந்தார். ஆனால் இவர் வந்து தன்னுடைய பேச்சை கேட்கல, விஜயகாந்த் வந்து தன்னுடைய பேச்சை கேட்கலன்னு இவர் மக்கள் தேமுதிகன்னு சொல்லி பிரித்து கொண்டு போய் திமுகவோட இணைஞ்சிட்டாரு. இவர் இணைஞ்சதுனால தான் கேப்டன் விஜயகாந்த் வந்து நோய்வாய்ப்பட்டார். மனம் ரொம்ப அழுத்தம். ஏன்னா அவருக்கு ஈரோடு அப்படின்னாவே அவர் ஒரு தனி மரியாதை வச்சிருந்தாரு. அந்த ஈரோடு மாவட்டத்தில் இவரை ஒரு சந்திரகுமாருங்கிறவர் யாருக்குமே தெரியாது. அவர் ஒரு வேட்பாளராக அறிமுகமானதுக்கு அப்புறம் தான் இவரை எல்லாத்துக்குமே தெரியும். அவரவே இவர் துரோகின்னு சொல்லிட்டாரு. இந்த துரோகிய இந்த துரோகி வேட்பாளராக இன்னைக்கு களத்தில் நிறுத்தி இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் காலக்கொடுமை, அதுதான் காலக்கொடுமை. அந்த துரோகிய அவரும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்னு தான் வச்சிருந்தாரு. அந்த திராவிடருக்கு இந்த திமுகவா இருக்கிற திராவிடர் வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு துரோகம் பண்ணின இந்த துரோகி தான் இவரோட போய் எங்களுடைய வேட்பாளர் நாம் தமிழரோட வேட்பாளர் போய் கலங்காங்கிறது அதுதான் கால கொடுமை. உண்மையாலுமே திமுகவில் இருக்கிறவங்களும் அவங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. இப்படி ஒரு துரோகிக்கு சீட் கொடுத்தா வாக்கு செலுத்துவாங்களா? உறுதியாக செலுத்த மாட்டாங்க. வெளில போகிறது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் சீதா லட்சுமி தான். சீமானண்ணனோட கரம் இந்த மண்ணில் வலுப்பெறும். தமிழரோட பூமியை இது மாறப்போகுது.
அவர் எதிர்பார்த்தது கிடைக்கலையோ?
ஏங்க இதை விட இனி என்னங்க வேணும்? யாராவது இப்ப திமுகல போய் இணைஞ்சிருக்காருல்ல, இவர் எம்எல்ஏவா இருந்தா எதிர்கட்சி கொறாடாவா இப்ப அவருக்கு பதவி கிடைக்குமா? ஆனா கேப்டன் வந்து இவருக்கு எதிர்கட்சி கொறாடாவா பதவியை கொடுத்து பக்கத்திலேயே வச்சிருந்தார். இருபத்தி நாலு மணி நேரம் இவர் கூடவே தான் இருப்பாரு. இவர் தனிச்செல்லாம் போனதே இல்லை. ஆனா இன்னைக்கு திமுகவில் அந்த மாதிரி தருவாங்களா? திமுகவில் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தயாநிதி மாறன் அவர்களும் அவரோட தம்பி இப்படி ஒவ்வொருத்தரா கனிமொழி அவங்களுக்கு தான் பதவி. மற்ற போகிற எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் பதவி கிடையாது. அதுபோல் இவருக்கு பதவி கொடுக்க போகிறது இல்லை. ஆனால் இவர் அதை உயர்வாக கருதுறாரு. எப்பயுமே சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம் ஒரு பழமொழி, ஆடு வளர்த்துறவனை நம்பாதாமா அறுக்கிறவனைத்தான் நம்பணும். அந்த கதை இவருக்கு பொருந்தும். மக்களுக்கு வந்துங்க உண்மையாவுமே சொல்கிறேங்க, பெரியார் இருந்தது நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி. இன்னைக்கு பெரியார் இல்லை, அவர் இறந்தே பல காலம் ஆயிருச்சு. இன்னைக்கு இருக்கிற மக்களோட நிலை என்னன்னா, காலையில் எந்திரிச்சா வேலைக்கு போயாகணும், அன்னைக்கு வருமானம் சம்பாரிச்சா மட்டும்தான் அன்னைக்கு சோறு. ஆண்களை பூரா இந்த திராவிட கூட்டம் குடிகாரனாக்கி மனநோயாளியே ஆக்கி வச்சுட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் என்ன தெரியுங்களா? இந்த யூடியூபர் ஒருத்தர் இப்போ சமீபத்தில் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இறந்து போனார் இல்லையா? அந்த தம்பியோட டேலண்ட்டுக்கு இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கலாம். அந்த தம்பி ஆக்சிடென்ட் ஆகி உயிரை விட காரணமே இந்த மது தான். ஆண்கள் முக்காவாசி மது குடிச்சு பழக்கி வச்சுட்டாங்க. அதுலேயுமே வேலையும் இல்லை அவங்களுக்கு. வேலை வாய்ப்பு இல்லாமல் வெளிமாநிலங்கள்லேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே வேலை வாய்ப்பை கொடுத்துட்டாங்க. இவங்களோட பொருளாதாரத்தை இவங்க மேம்படுத்தவே இவங்களுக்கு நேரம் பத்தல. இவங்க தான் பெரியாரை பற்றி பேசிகிட்டு இருக்க நேரமா? அவங்க அவங்க அம்மா அப்பாவையே இன்னைக்கு பேசுறதுக்கு ஆள் கிடையாது. கஷ்டப்பட்டு வளர்த்தி படிக்க வச்சு காலேஜ் அனுப்பிச்சுட்டு வெளிநாடு வேலைக்கு போகிற வரைக்கும் அம்மா அப்பா தான் அதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவங்கள யோசிக்கவே நேரம் இல்லை. இன்னைக்கு அனாதை ஆசிரமங்கள் அதிகமாயிடுச்சு. அந்த அளவுக்கு இருக்கிற நிலையில பெரியாரத்தை நினச்சிட்டு இருக்கிறாங்களா? நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கா? விலைவாசி உயர்வு, எங்கே பார்த்தாலும் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்தா கூட வரி வரி அதிகத்தினால வீடு வாடகை அதிகம். ஒரு நிலம் வாங்கலாம் அப்படின்னா அதுக்கு ஜிஎஸ்டி வரிங்கிற பேரில் வெறும் பத்தாயிரம் ரூபா கிரை செலவு இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா ஒன்னே கால் லட்ச ரூபா வந்துடுது. அதை பற்றின சிந்தனை, கல்வி கட்டணம், பேப்பர் ஒரு எக்ஸாம் எழுதுகிற பேப்பரு ஐம்பது காசுக்கு விற்ற பேப்பர் இன்னைக்கு ரெண்டு ரூபா. காரணம் இந்த ஜிஎஸ்டி வரி. இப்படி வரிகளை போட்டு போட்டு சிலிண்டரில் விலை உயர்வு, அரிசி நாற்பது ரூபாய்க்கு விற்ற அரிசி இன்னைக்கு எழுபது ரூபாய்க்கு விற்கிது. வெள்ளை வெள்ளை வெங்காயம் பூண்டு எடுத்துட்டா வெறும் நூறுரூவாய்க்கு இருந்தது இன்னைக்கு இரநூறு முந்நூறுரூவாய்க்கு விற்கிது. இப்படி மக்கள் வந்து தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றக்காக அலையறக்கே சரியா இருக்கு. இவங்களுக்கு எங்க நேரம் பெரியாரை பத்தி நினைக்கிறக்கு? ஆனா சில புல்லுருவிகள் சில பேர் என்ன பண்றாங்க, குவார்டர் பாட்டில வாங்கி கொடுத்து அவங்க அப்பாவிகள் எதுவுமே தெரியாதவங்க ஒரு பத்து பேர்த்த கூட்டிட்டு வந்து நிறுத்தி இங்க என்ன பண்றாங்க, இவன் பெரியார் பத்தி பேசுனா நீ அடி உனக்கு ஆயிரம் ரூபா தரேன் ரெண்டாயிரம் ரூபா தரேன்னு அவங்க ஏழைகளை இவங்க பயன்படுத்துறாங்க. பாவம் ஏழை மக்கள் பாவம், அவங்கள இவங்க பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லி பயன்படுத்தி இப்போ பெரியாருக்காக இவங்க கழகத்தை உண்டு பண்ண முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சி ஒருபோதும் வெல்லாது. நாம் தமிழர் உறுதியாக இந்த மண்ணில் வெல்லும்.
சீமான் வந்து ஈரோட்டில் கால் வைக்க முடியாது அப்படின்னு
ஏன் என்ன காரணம்? போன முறை நீங்கள் தான் வென்றெடுத்தீங்க, மக்களுக்கு தங்க மூக்குத்தி கொடுத்தீங்க, வெள்ளி கொலுசு கொடுத்தீங்க, அண்டா குண்டான்னு கொடுத்தீங்க. இத்தனை கொடுத்து வென்ற நீங்கள் ஏன் இன்னைக்கு சீமான் அண்ணன் வர்றதை தடுக்கிறீங்க? ஏன் இப்போ உங்களால் வந்து வெல்ல வைக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அதனால தான் சீமான் அண்ணனை உள்ளே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? சீமான் அண்ணன் உறுதியாக வருவார். வராமல் என்ன, இந்த ஜனநாயக நாட்டில் பதினெட்டு வயது நிரம்பின எல்லாருமே வாக்களிக்கிற உரிமை இருக்குது. அதே போல் பதினெட்டு வயது நிரம்பின எல்லாருமே வேட்பாளராக நிற்கிறதுக்கு தகுதி இருக்குது. ஒரு வேட்பாளர் அண்ணன் நிறுத்தி இருக்கிறாருன்னா அவருக்காக பிரச்சாரமான அண்ணன் வராமல் யார் வருவா? நீங்கள் வருவீங்களா? காங்கிரஸ்காரங்க வருவாங்களா? இல்லை திமுக காரங்க வருவாங்களா? யார் வந்தாலும் எங்கள் அண்ணன் வந்து இங்கே களத்தில் வேலை செய்வார். எங்களோட நாங்கள் அத்தனை பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
இங்கே வந்து அவங்களுடைய பவரை காட்டுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பெரியார் மண்ணுன்னு பெரியார் வந்து பிறந்த இடமெல்லாம் இல்லை, பெரியாரோட மண்ணு கிடையாது இது. இது வந்து மண்ணுங்கிறது அது உலகத்துக்கே இருக்கிறது தான், எல்லா உலகத்துலேயும் இருக்குது. இது தமிழ்நாட்டோட மண்ணு தான். கச்சத்தீவை அப்படிதான் சொல்லி ஏமாற்றி அங்கே கொடுத்துட்டு வந்தீங்க. அது மாதிரியெல்லாம் இங்கே இருக்கிற மண்ணை பெரியார் மண் சிறியார் மண்ணெல்லாம் இல்லை. முதல்ல வந்து இது பெரியார் மாவட்டம்னு இருந்ததை முதல்ல வந்து ஈரோடு மாவட்டம்னு மாற்றினது யார்? முதல்ல ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இது பெரியார் மாவட்டமாக தான் இருந்தது. எப்படி ஈரோடு மாவட்டமாக மாறுச்சு? நீங்கள் தானே மாற்றுனீங்க. அப்புறம் என்ன இன்னைக்கு வந்து பெரியார் மண்ணுங்கிறீங்க? நீங்களே மாற்றிக்குவீங்க. உங்களுக்கு தேவைன்னா அவர் என்ன கருவேப்பிலை கொத்தா உங்களுக்கு வேணும்னா எடுத்து உள்ளே போட்டுக்கிறீங்க, வேண்டான்னா பொறுக்கி வைக்கிறதுக்கு அவர் என்ன க கருவேப்பிலை கொத்தா? அண்ணன் சொன்னது என்னன்னா, பெரியாரை வந்து அவர் எதிர்க்கல, பெரியாருடைய கொள்கைகள்ல அவர் சொன்னதை சொல்றாரு. இந்த நாட்டில் வந்து பெண்களுக்கான சம உரிமைகளை பேசுனது பெரியார் மட்டும்தான்னு நீங்க சொல்றீங்க, அதாவது திமுக காரங்க சொல்றாங்க. அந்த பெரியார் மட்டும் பேசல, எங்க அண்ணன் பாரதி பேசினாரு, எங்களோட அண்ணன் தம்பிக எல்லாருமே பேசியிருக்கிறாங்க, பெண்களுக்கு சம உரிமை கொடுத்துருக்குறாங்க. அப்பவே வந்து ஆட்சி ஆள்றதுல பெண்கள் ஆண்டிருக்காங்க. மன்னர்கள் வந்து அவங்களால முடியாத போது தன்னுடைய பெண்களை நியமிச்சிருக்காங்கல்ல. ஒரு குற்றம் செஞ்சவனை அவன் எப்பேற்பட்டவனா இருந்தாலும் சாதாரண குடிமக்கள் போய் அவங்கள கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்கிறத தெளிவாக நம்ம சிலப்பதிகாரத்தில் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதனால இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் பேசின கருத்தை நாங்கள் தடை சொல்லலை. அன்னைக்கு நாங்கள் படிக்கலை நீங்கள் சொன்னதை, இன்னைக்கு நீங்கள் எழுதி வச்சதை நாங்கள் படிக்கிறோம். ஒவ்வொருத்தரோட வரலாறு எடுத்து படிக்கும்போது உங்களோட வரலாறு அண்ணன் படிச்சுட்டு சொல்கிறாரு, நீங்கள் எழுதுனது தானே படிக்கிறாங்க, நீங்களே முரசுல தலையங்கமாக கொடுத்ததெல்லாம் தான் படித்து சொல்லிக்கிறாரு. இதில் என்ன தவறு இருக்குது? இதுலெல்லாம் தவறே கிடையாது. அவரை வந்து எதிர்த்து அண்ணன் கருத்து சொல்லலை, அவர் சொன்ன கருத்து இந்த மாதிரி அண்ணன் சொல்லிக்கிறாரு பெரியாரு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இதில் ஒன்றும் தவறாக தெரியல எங்களுக்கு. உங்களுக்கு தவறாக தெரிஞ்சா நீங்கள் அதை பார்க்காதீங்க, விட்டுருங்க. அதை விட்டு போட்டு இந்த ஜனநாயக நாட்டில் நீ வரக்கூடாதுன்னு சொல்கிற அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது?
மக்கள்கிட்ட வந்து நீங்க வாக்குறுதியா என்ன தருவீங்க?
இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க ஐயா. இங்கே வந்து என்னென்னா கனி மார்க்கெட்னு ஒன்று இருக்குங்க ஈரோட்டில். வந்து இந்த தமிழ்நாட்டிலே இல்லாத ஒரு சிறப்பு முதல்ல அதை சொல்லிடுறேங்க. ஈரோடுனாவே இங்கே புவிசார் குறியீடு வாங்கியிருக்காங்க. எது எதுலைன்னா ஜவுளித்துறையிலையுமே கரும்புக்குமே மஞ்சளுக்கு இந்த மூணுக்கும் புவிசார் குறியீடு ஈரோடு மாவட்ட அளவில் வாங்கியிருக்கிறாங்க. அந்த விதத்தில் இங்கே விசைத்தறிகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது இங்கே கனி மார்க்கெட்டில் ஜவுளி தான் எல்லா மாவட்டத்தில் இருந்தும் நிறையா பேர் இங்கே கொண்டு வந்து ஜவுளி தயார் செஞ்சதை இங்கே விற்பனை செய்வாங்க. அதே மாதிரி எல்லா மாவட்டத்தில் இருக்கிற ஏழை எளியோரெல்லாம் சின்னதாக ஜ ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு வாங்கிட்டு போய் சேல்ஸ் விற்பனை செய்வாங்க. அந்த விற்பனை செய்கிறது ஈரோட்டில் தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. அதுவே இன்னைக்கு இந்த ஜிஎஸ்டிங்கிற பேரில் இருபத்தி நாலு சதவீதத்தை போட்டதுனால பதினெட்டாக இருந்தது, இப்போ இனி இருபத்தி நாலு போடுறேங்கிறாங்க. இது வரைக்கும் பதினெட்டு சதவீதமாக இருந்ததால் அந்த ஜவுளித்துறையே நலிஞ்சிருச்சுங்க. ஜவுளித்துறை நலிஞ்சதுனால இங்கே இருக்கிற விசைத்தறியில் இருக்கிற இந்த நூல் போடுற பெண்கள், தறி ஓட்டுற பெண்கள், அதுக்கு பாப்புனைக்கிற பெண்கள்னு இருக்கிற பெண்கள் ஆண்கள் நிறைய பாதிக்கப்பட்டுட்டாங்க. அதையும் மீறி வெளி மாநிலக்காரங்க வந்து அவங்க குறைந்த கூலிக்கு வேலை செஞ்சு கொடுக்கறனால இந்த ஈரோட்டு மக்கள் அனைவருமே ரொம்ப பாதிப்படைஞ்சிட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா சீமானண்ணனோட கொள்கை தான் அரசு வேலை, நூல் செய்ய நூல் தொழில் செய்கிற எல்லாத்துக்கும் அரசு வேலை, விவசாயம். அதே மாதிரி மஞ்சள் வந்துங்க ஒரு காலத்தில் தங்கத்துக்கு நிகராக விற்றுது. தங்கம் மூணாயிரம் அப்படின்னா மஞ்சளும் மூணாயிரத்துக்கு விற்றுது. இன்னைக்கு வந்து தங்கம் அறுபதாயிரம் ரூபாய்க்கு வந்துடுது. ஆனால் மஞ்சள் வெறும் பாஞ்சாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அந்த மஞ்சள் குடோன்னு இங்கே தான் இருக்குது, ஈரோட்டில் தான். அதை வந்து இதை மேம்படுத்துறதுக்கு இங்கே ஆட்கள் இல்லை. இது வரைக்கும் எழுபது ஆண்டு கால ஆட்சி செஞ்சேன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் விவசாயிகளுக்கான எந்த ஒரு நல்ல திட்டங்களும் இங்கே இல்லை. அதையெல்லாம் நாங்கள் சரிபடுத்தி தருவோம். அதே போல் கரும்பு சர்க்கரைன்னு பார்த்துட்டிங்கன்னா கரும்புக்கு இங்கே சரியான விலை இல்லை. இன்னைக்கு கரும்பு சர்க்கரை அறுபது ரூபாய்க்கு விற்கிது அப்படின்னா இவங்களுக்கு கரும்புனோட ரேட்டு டன்னுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே கொடுக்க ஆள் இல்லை. அதெல்லாம் மாறணும். அவங்களுக்காக நாங்கள் போராடி அதையெல்லாம் வென்று கொடுப்போம். அதே போல் காவிரி நீர் இங்கே வர்றதுல பெரிய சிக்கல் இருக்குது. அதுக்காக நாங்கள் நிறையா முறை இங்கே போராடி இருக்கோம். காவிரி தண்ணிக்காக நிறையா முறை நாங்கள் வந்து இங்கே போராடி இருக்கோம் இந்த மண்ணில். அந்த காவிரி நீருக்கு வர்றதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத நாங்கள் உறுதியாக அதுக்காக போராடி வெற்றி பெற்று தருவோம்.
இப்ப அவர் வந்தாலும் இதே இதே மாதிரி தானே அவரும் போய் வாக்குறுதிகளை கொடுப்பாரு.
அவர் கொடுப்பாருங்க.
ஆ
ஆனால் வந்து இப்போ ஆட்சிக்கு வந்து நாலாண்டு காலம் ஆச்சு.
ம்
இளைஞர் ரெண்டு லட்சம் இளைஞருக்கு வேலை வாய்ப்பு தரேனாரு. ஒருத்தருக்காவது கொடுத்தாரா? ஒருத்தருக்காவது கொடுத்தாரா? அப்படியே மீறி கொடுக்குற கொடுக்குறாங்கன்னா அவங்க ஒரு சத்துணவு வேலைக்கு அஞ்சு லட்ச ரூபா, ஒரு ரேஷன் கடை வேலைக்கு அஞ்சு லட்ச ரூபா, அப்படி பணத்தை வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க. அதோடு இல்லாமல் இதுக்கு முன்னாடி நம்ம அண்ணன் ஈவிகேஎஸ் அவர்கள் தான் இருந்தாங்க, ஒரு எம்எல்ஏவாக இருந்தாங்க.
ம் ஈவிகேஎஸ்
அவர் வந்து இங்கே இருந்தாரா? அவர் சென்னையில் தான் இருந்தார். அவர் ஒரு நாளாவது இந்த தொகுதிக்கு வந்து இந்த தொகுதியில் என்ன பிரச்சனைன்னு இது வரைக்கும் பார்த்ததும் இல்லை, செஞ்சதும் இல்லை.
ஏன் அவர் ஈரோடு கிழக்குல தான் ஜெயிச்சிருக்காரு? அவர் போய் அவர் தொகுதியில பார்த்துருப்பாரு.
ஜெயிச்சிருக்கிறாரு. ஆனால் அவரு தான் அவருக்கு அவங்க சொன்னபடி தான் கேட்க முடியும். ஏன்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக என்ன சொல்லுதோ அதை தான் அவர் கேட்க முடியும். அவராக பர்சனலாக எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு வாங்க தெரியாது. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் வந்து சுயம்பு சுயமாக இந்த கட்சியை உருவாக்கி நாங்கள் வந்திருக்கோம். எங்களுடைய வேட்பாளர் வென்றெடுத்தாங்கன்னா உறுதியாக ஒவ்வொரு மக்களுக்கும் என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த வேலை வாய்ப்புக்கு காசு கொடுக்கறது, காசு வாங்கிட்டு எப்படி உங்ககிட்ட காசு கொடுக்காம வாக்கு வாங்குறாங்களோ அதே போல் உங்ககிட்ட காசு கேட்காம உங்களுக்கான பணிகளை உறுதியாக செஞ்சு தருவாங்க. அது அதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்லிக்கிறேன்.